நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. இந்த நிலத்தை பற்றின விவரம் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலம் எங்கே இருக்குன்னா ஸ்ரீராமபுரம் பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் மண் பாதையில் வரணுங்க. வந்தால் இந்த ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காய் வெட்டிட்டு இருக்காங்க. மாதம் நாற்பதுலேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே பத்தாயிரம் காய்கள் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு மண்ணு தாங்க. மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து பத்து வருஷம் வயதுள்ள மரங்கள் எல்லாமே காப்பில் இருக்குங்க. உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க ஒவ்வொரு மரமும் அதோட அது காய் விட்டுருக்கிறது உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் காய் வெட்டிகிட்ருக்காங்க. தேங்காய்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருசு பெருசாக தாங்க இருக்குது. எல்லாம் பொள்ளாச்சியில் இருக்கிற தேங் இளநீ மாதிரி தாங்க இருக்குது. இது பாருங்கள், கையில் எடுத்து பார்ப்போம் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், கையில் பிடிக்கவே முடியல, அவ்வளோ பெருசாக இருக்குது. பொள்ளாச்சி இளநீ மாதிரி தாங்க, நல்லா பெரிய பெரிய தேங்காய் தான் இருக்குது. மண் கருப்பு மண் தாங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு போர் இருக்குங்க. அது போக ட்ரிப் சொட்டு நீர் பாசனம் எல்லா பக்கமும் போட்டிருக்காங்க. காமிக்கிறேங்க, மரத்தில் இருக்கிற காயை ஒன்று ஒன்றா காமிக்கிறேங்க பாருங்கள். ஒரு மரம் ஒரு ஒரே மரம்ன்ட்டு இல்லாமல் ஒரு நாலஞ்சு மரம் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எல்லா மரமும் க நல்லா காய்ச்சிருக்குங்க, எல்லாம் காப்பில் இருக்குங்க. இதெல்லாம் வெட்டி போட்டது பாருங்கள். இன்னொரு மரம் பாருங்கள். இந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நல்ல நீர்வளமிக்க ஏரியா தாங்க, சரிங்களா. கிணறுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு தாங்க. இலவச இபி சர்வீஸு இந்த தோட்டத்துக்கு ஒன்று இருக்குங்க. பாருங்கள், வேறு வேறு மரம் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே காய் வெட்டிருக்கு, காப்பில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே ஒரு ஐடியா கிடைக்கும். கீழே விழுந்திருக்கு காய், இளநீ கீழே விழுந்திருக்கு. இன்றைக்கி பறிச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக சொல்லணுன்னா ஐநூற்றி எழுபதுலேருந்து அறநூறு மரம் கிட்ட காப்பில் இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க கேட்டதுக்கு. நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க. கூட்டு கிணறுங்க. அந்த மண் பாதைங்கிறது பொது பாதைங்க. இலவச மின் இணைப்பு இந்த தோட்டத்துக்கு இருக்குங்க. கூட்டு கிணறுனா வாரத்துக்கு மூணு நாள் இவங்க வந்து தண்ணி எடுத்து விட்டுக்கலாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து தேங்காய் வெட்டிகிட்ருக்காங்க, இளநீ வெட்டிகிட்ருக்காங்க. எல்லாம் வெட்டி வண்டியில் எடுத்து போட்டுட்டு வேலையை பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் பார்த்து இந்த இதுதாங்க போரு, இந்த தோட்டத்துக்கு இருக்கிற போரு.
பாருங்கள், மரத்துலலாம் காய்கள் காய்த்திருக்கு. எல்லாம் லோடு ஏற்றிட்டுருக்காங்க பறித்த காயெல்லாம். எல்லாம் ரெண்டு மூணு டிராக்டர் நிற்கிதுங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இது வந்து செட்டு ஒன்று போட்டிருக்காங்க, வேலை செய்கிறவங்க தங்குறதுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் நம்ம தோட்டத்துக்கு சேர்ந்தது தாங்க. செட்டு மாதிரி இருக்குது, சிமெண்ட்டோடு போட்ட வீடுட்டு சொல்லலாங்க. தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு தங்குறதுக்கு இருக்கிற மாதிரி இருக்குங்க பார்த்தா. அடுத்ததாக நம்ம இந்த தோட்டத்துக்கு இருக்கிற கிணற பார்ப்போங்க. பொது பாதை, மண் பாதைங்க. வாங்க கிணத்துக்கு போகலாம். கிணறுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தனியாக இபி சர்வீஸ் வச்சுருக்காங்க, இன்னொருத்தங்க தனியாக இபி சர்வீஸ் வச்சுருக்காங்க. மோட்டரும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. தண்ணி வே வேணுங்கிறப்ப எடுத்து விட்டுக்கலாங்க. ஒரு ஏக்கரான்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆறு ஏக்கரா விலைக்கு வந்திருக்குங்க. விலை குறைச்சி பேசலாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தண்ணி நல்லாவே இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, தண்ணி மேலாப்புலேயே இருக்குங்க. சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொலி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றி நேயர்களே.